நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவர் திருடர் மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அவர் பெண்ணுக்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயம், அதனால் அவருக்கு ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மா இருந்த நம்ம ராஜேஸ்வரி அப்படியே சும்மா சுண்டி எழுப்பி விட்டாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க கரெக்டாக நம்ம சந்திரகாந்தா மேடம் வந்ததும் பையனுக்கு அப்படியே சும்மா நின்ற இடத்துல உச்சா போயிருந்த ஒரு பக்கம் பயத்தில். ஏன்னா இவங்க முன்னாடி இவங்க அடியெல்லாம் தரமாக இருக்கும், அதனால பயம் வந்துட்டு உடனே அம்மா மேடம் நீங்கள் வந்ததுமே நான் உண்மையை சொல்லிடலான்னு வெயிட் பண்ண, நீங்களும் வந்துட்டீங்க உண்மையை சொல்லிடுறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் ராஜேஸ்வரி மேடம் தான். அவங்க தான் எங்கிட்ட காசை கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான். இதை எங்கே வந்து சொல்ல சொன்னாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. என்னடா இவ்வளோ நேரம் இப்படி போறானுடா, ஒரு வார்த்தை அவன் சொல்லடா படுபாவே பையன், இவன் வந்தது எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுதான் வைக்குது. அந்த அளவுக்கு நம்ம சந்திரகாந்தா மேடத்தோட பவர் வேற லெவல் அவங்க. சரி அவங்கள பற்றி புகழ்ந்தாச்சு. இதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க இருந்தானே சும்மா இருப்பாங்களா? கரெக்டாக எங்கள் அம்மா வர போகிறாங்க எங்கள் அம்மா வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு பிடிச்ச பால் பாயாசம், அது மட்டும் இல்லாமல் ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஆரத்தி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுன்னு இருக்காங்க. எங்கள் அம்மா வந்தது நான் எல்லாம் எடுக்க போகிறேன், எங்கள் அம்மா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, ஆனால் எங்கள் அம்மாவை எல்லாரும் என்கிட்ட இருந்து பிரிக்க தான் பார்க்குறீங்க, உங்கள் யாரும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வர வரை வெயிட் பண்ணிருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ராஜேஸ்வரியும் வெளியே போயிடுறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் போலீஸ் ஸ்டேஷன் போய்க்கிறாங்களா, எதனா உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு லாடம் கட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மைலாம் போய்க்கிறாங்க. அங்கே போகிறதால லாடம் கண்டிப்பாக உண்டு, நீ பண்ணிக்கிற வேலைக்கு லாடம் இல்லை, நல்லா கூட்டம் கூட ஏற்றுவாங்க. அந்த அளவுக்கு நீ பண்ணி வச்சுக்கிற வேலை அப்படியே சும்மா உன்னை உரி உரின்னு உரிச்சு ஓட விடணும். ஏன்னா நம்ம மல்லி எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்காங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பாவங்க மல்லி அப்படியே பூ மாதிரி அவங்கள பிடிச்சி அப்படியே சும்மா நசுக்கு நசு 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 நசுக்கிட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு மல்லி எவ்வளோ அழகு வேதனைப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு இந்த ராஜேஸ்வரி வேதனைப்படணும். சும்மா இவங்கள மல்லி இருந்துன்னு ஐயோ வேணாங்க எல்லாம் ஒரே குடும்பம் எதுக்கு வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் ஓடி போய் நான் மல்லி அடிச்சுட்டு வருவேன். நீங்கள் இந்த மாதிரி மல்லி சொன்னால் என்ன சொல்லுவீங்க? மல்லியை திட்டுவீங்களா திட்ட மாட்டீங்களா அப்படின்றத சொல்லிவிட்டு போங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் என்னன்னா என்ன சொல்றாரு, ஒரே வார்த்தை தான், சுருக்குன்னு சொன்னாலும் நறுக்குன்னு சொல்லிடுறாரு. இனிமே நீ எனக்கு அக்காவே இல்லை, இந்த வீட்டு பக்கமே வந்துடாத, ஒழுங்கு மரியாதை நீயே போயிரு மேடம், நீங்களே அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போயிருங்க, இதுக்கு உடந்தையா இருந்தது யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். ரஞ்சிதம் நீயே போயிரு, இல்லை அதுக்கும் நாங்கள் அங்கே இங்கே அலைஞ்சு அதுக்கு ஒரு எவிடன்ஸ் எடுக்கணுமா சொல்லுமா, எவிடன்ஸ் எடுத்து போனேன்னா உனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துன்னு இருக்கும், அடி தரமாக இருக்கும். அதே இல்லை உண்மையை ஒத்துக்கிட்டு போயிட்டேன்னா சிம்பிளாக அழகாக முடிச்சு விட்ருவாங்க. என்ன சொல்கிற ஏது சொல்கிற உன் கையில் தாம்மா இருக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அவளும் இருந்துன்னு ஒரு பக்கம் சைலண்டாக கையை நீட்டிடுற, அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டின்னு போகிறாங்க. போயிட்டு நல்லா ஓம குத்து குத்த போகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும் அந்த மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது.
சரி, இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நட நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே எல்லாமே ஆக்சுவலாக நார்மலாக கேஷுவலாக எல்லாரும் நடந்துன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இது அப்படியே ஜார்ஜ் புஷ்ஷு டிஜ் புஷ்ஷு அந்த மாதிரி இல்லைங்க. பிரச்சனை கண்டிப்பாக வரும். எல்லா வர பிரச்சனையாலும் தாங்கணும். அந்த தாங்குற பக்குவமும் தாங்குற தைரியமும் நம்ம மல்லிக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. ஏன்னா நம்ம மல்லி அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போட்டு இருக்காங்க. அவங்க எஃபெக்ட் போடாமல் எதுவுமே நடக்காது. அவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் கரெக்டாக பார்த்து எஃபெக்ட் போட்டு வச்சுக்கிறதுனால தான் இப்போ நடந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க சைன் போட சொன்னே நம்ம மல்லி இருந்தாலும் சைன் போட்டு தந்துட்டு இருந்தால் இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும், நம்ம மல்லி தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இல்லை, நீங்கள் பண்ணாத தப்புக்கு என்றைக்குமே நீங்கள் ஒத்துக்கூடாது. யார் என்ன அடித்து குடும்பப்படுத்தாலும் ஒத்துக்கூடாதுங்க. நான் பண்ணலை பண்ணலைன்னு சொல்லிட்டு உறுதியாக இருந்தால் உங்களுக்கான நியாயம் உங்களுக்கான நேர்மையும் உங்களை வந்து சென்றடையும். அந்த மாதிரி தான் நம்ம மல்லிக்கான எல்லா பாசிட்டிவான விஷயம் எல்லாமே அவங்கள வந்து சென்றடைஞ்சிச்சு. அதனால் மல்லியும் வெற்றிகரமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. கேவலமாக அசிங்கப்பட்டு நம்ம ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதமும் தோத்துட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு வேறு எதுவும் அசிங்கமே தேவையில்ல. ஆனால் இந்த அசிங்கமே அவங்களுக்கு ஒரு அசிங்கமாகவே தெரியாது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஆளுங்க. அவங்ககிட்ட அசிங்கன்னு அசிங்கம் அப்படின்னா அப்படின்னுவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, செய்யோ. நன்றி, வணக்கம்.